உங்கள் உடல் உங்களிடம் ஏதாவது சொல்ல முயல்கிறதா? தங்களின் கால்சியம் குறைவை காட்டும் இந்த ஒன்பது அறிகுறிகளை கவனமாக கவனியுங்கள். தசைப்பிடிப்பு. அடிக்கடி ஏற்படும் தசைப்பிடிப்பு குறிப்பாக உங்கள் கால்களில் குறைந்த கால்சியம் அளவை குறிக்கலாம். உடையக்கூடிய நகங்கள். பலவீனமான மற்றும் உடையக்கூடிய நகங்கள் பெரும்பாலும் உங்கள் உடலுக்கு அதிக கால்சியம் தேவைப்படுவதற்கான அறிகுறியாகும். உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு. உங்கள் விரல்கள் அல்லது கால் விரல்களில் கூச்ச உணர்வுகள் கால்சியம் குறைபாட்டை குறிக்கலாம். பலவீனமான எலும்புகள். உடையக்கூடிய எலும்புகள் அல்லது அடிக்கடி ஏற்படும் முறிவுகள் உங்கள் கால்சியம் உட்கொள்ளல் போதுமானதாக இல்லை என்று அர்த்தம். பல் சிதைவு. கால்சியம் குறைவினால் பற்கள் பலவீனமாகி துவாரங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கிறது. சோர்வு. வழக்கத்திற்கு மாறாக சோர்வாக உணர்கிறீர்களா அல்லது ஆற்றல் குறைவாக உள்ளதா? கால்சியம் குறைபாடு காரணமாக இருக்கலாம். வறண்ட சருமம். தொடர்ந்து வறண்ட அல்லது தோல் சுருண்டு உலர்ந்து போகும்போது அது உங்கள் உடலில் கால்சியம் குறைவை குறிக்கலாம். ஒழுங்கற்ற இதய துடிப்பு. கால்சியம் குறைவினால் சில நேரங்களில் இதய துடிப்பு சரியாக இருக்காமல் போகலாம். மனநிலை மாற்றங்கள். எரிச்சல் உணர்வு அல்லது மனநிலை மாற்றங்களை அனுபவிப்பது கால்சியம் குறைவுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் உடல் சொல்வதை கேட்பதில் தொடங்குகிறது. இந்த அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால் பால், கீரைகள் மற்றும் பாதாம் போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள் அல்லது மருத்துவரை அணுகவும். இன்று உங்கள் எலும்புகளையும் உடலையும் கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.